ரூபா பெயின் போட்டு வாங்கி அந்த காசை வாங்கி தான் எங்களுக்கு 1000 1000 ரூபா பணம் கொடுக்குறீங்க. இது தேவையா உங்களுக்குலாம்? சொல்லு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு அரசியலா? இதெல்லாம் ஒரு அரசியல் பண்றதுக்கு லட்சணமா? எங்களாட்டம் சொந்த காசை எடுத்து செலவு பண்ணிட்டு பார்க்கலாம். இப்ப நாங்க எல்லாம் இந்த கொடி கட்டிக்கிறோம், பேனர் வச்சுக்கிறோம், மேடை போட்டுக்கிறோம். இந்த காசெல்லாம் எங்களோட உழைப்பு. உங்களால பண்ணுங்க பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மேடை போடுறதுக்கு போய் வசூல் பண்ணுவீங்க. எங்க போய் வசூல் பண்ணுவீங்க? கடை கடைக்கு வசூல் பண்ணுவீங்க. பூரா கடையிலையும் கடையில வசூல் பண்ணி மாநாடு நடத்துவீங்க. முப்பது விழா இந்த 3 வருஷம் ஆகி போச்சோம். இது வேற விழா கொண்டாடுறீங்க. நீங்க எந்த லட்சணத்துல கொண்டாடுறீங்க? என்ன செஞ்சிருக்கிறீங்க? விலைவாசி என்ன ஏறுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் தெரியுமா மக்களுக்கு? தெரியும். மக்கள் நீங்களாம் இவங்களை நம்பாதீங்க. இவங்கெல்லாம் நல்லவங்களே கிடையாது. நல்லவங்களா தான் எங்க தலைவரை செத்தாலும் நீங்க சொல்லிட்டு இருக்கிறாங்களா? அது காரணம் தான் எந்த ஊழலும் பண்ண கிடையாது. ஒரு துளி உண்டு ஊழல் எங்க தலைவர் மேல சொல்லுங்க பார்க்கலாம். சார் ஒண்ணு வேணாங்க. கட்சி ஆரம்பிச்சோம்னா எங்க இடத்த கோயம்பேட்டில் இருக்கிற இடத்த எங்க இடத்த புடுங்கிட்டீங்க. என்ன பண்ணீங்க? ரிங் ரோடு வருது, அங்க வருது, மேம்பாலம் வருதுன்னு எங்க நிலத்தை தான் கொடுக்குறீங்க. சரி, ஒண்ணு கேட்கறேன். இந்த கொரோனா வந்துச்சு, எங்க தலைவர் 1 ஏக்கரா அந்த மைதானம் எழுதி கொடுத்தாரு. இதே ஸ்டாலின் ஆகட்டும் இவங்களாகட்டும் எந்த எந்த இது எழுதி கொடுத்துக்கிறீங்க நீங்க? இது வரைக்கும் கொடுத்துக்கிறீங்களா? அது கொடுக்கறதுக்கு மனசு இல்லை உங்களுக்கு. மக்களை சுரண்டி திங்கிறவங்களுக்கு உங்களுக்கு மனசு வராது. இதுதான் உண்மை. இது வந்து என்னன்னா, முன்ன ஆட்சி நல்லா பண்ணி பழகிக்காங்க. விலைவாசி நம்ம ஓரம் இலவாசி ஏறி போச்சு. இந்த ஒண்ணு வேணா பஸ்ஸு கட்டணும்னு பஸ்ஸு இலவசம் விட்டுட்டுங்கிற 1000 ரூபாய் பணம் கொடுத்துட்டுங்கிற, எங்க உங்க சொந்த காசு எடுத்து கொடுன்னு பார்க்கலாம். அண்ணா அழகாட்டையில் இருக்கிறத எடுத்து 1000 1000 ரூபாய் சும்மா நான் இலவசமா கொடுத்துட்டேன்னு மேலே போட்டு பேசிங்க பார்க்கலாம். நீங்க பேச முடியுமா உங்களால? சும்மா நீங்க வந்து மேலதான் அப்படி இதுன்னா கீழே இருக்கிற தலைவர்களும் உங்க கட்சிக்காரெல்லாம் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. லஞ்சம், ஊழல், என்ன அளக்குறீங்க ஊழல்? இது ஒண்ணு வேணாம். இப்ப இளைஞர் படிச்ச இளைஞர் இருக்கிறாங்க, இத்தனை பேத்துக்கு நீங்க வேலை போட்டு கொடுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நீங்க சும்மா இருக்கிறான்னு தெரியுமா தமிழ்நாட்டுல? பூரா என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? அவனை பூரா மது கடையை திறந்து விட்டு நீ போய் குடிங்க, நீ போய் குடிங்க, ஆனா வேலைக்கு போயிடாதீங்க, நாசமா போங்க அப்படின்னு சொல்லித்தான் நீங்க விட்டுருக்கிறீங்க. சரி, அப்படிதான் இப்ப ஒரு ஊர் ஒரு சரக்கு விடுறாரு. யாரு? நம்ம இவரு ஸ்டாலின் வீர சரக்குன்னு விடுறாரு. வீரன் சரக்கு.
இவர் வந்து அரசியல் பண்றதுக்கு ராக்கியா சொல்லுங்க? என்ன அரசியல் பண்றாரு? எங்க கிட்ட விடுங்க பாரு அரசியல். தமிழ்நாட்டை முதல் மாநிலமா நாங்க கொண்டு வந்து நிறுத்துறோம் பாருங்க. எங்க அந்நியார்கிட்ட ஒப்படைங்க, நாளைக்கே பாருங்க அந்நியார் என்ன எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லா அப்படியே மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு விடுவாங்க. நீங்க என்ன செய்யறீங்க? ஒன்றும் வேண்டாம். ரேஷன் பொருள் ஒழுங்கா கொடுக்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. இப்ப சீமனையும் நிறுத்தி விட்டீங்க. பருப்பு ஏதோ ஒரு நாளைக்கு வருது, எதுவுமே வர்றதில்ல. நீங்க என்ன அரசியல் பண்றீங்க சொல்லுங்க? என்ன ஒண்ணு பண்றீங்க? நல்லா அரசியல் பண்றீங்க. திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், 50 வருஷம் திராவிட இயக்கங்கிறீங்க. அவன் ஒன்னே ஒன்று தான் நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. லஞ்சம் கரெக்டாக வாங்குறீங்க, அது சூப்பரா பண்றீங்க. லஞ்சம் கரெக்டா வாங்குறீங்க. எதுவும் என்னன்னா இப்ப என்ன சொல்றாங்க, உங்க தலைவருக்கு பொழைய தெரியலப்பா. பொழைய தெரியலன்னா என்ன உங்களாட்டம் வந்து திருட சொல்றியா, இல்லை ஏமாத்த சொல்றியா? எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது. நாங்க நேர்மையான வழியில போய் தான் பழக்கம். இப்ப ஒண்ணு வேண்டாம், இன்னைக்கு வந்து இவ்வளவு கூட்டம் வந்துக்குது, நாங்க யாருக்காச்சும் காசு கொடுத்து வர வச்சுக்கிறோமோ? ஒன்றும் கிடையாது. அவங்க சொந்த உழைப்புல அவங்க பெட்ரோல் போட்டுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பொலை போட்டுக்கிட்டு வந்துருக்குறாங்க. நீங்க ஒரு கூட்டம் நடத்துங்க பார்க்கலாம். ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு தரீங்க? பஸ் எடுத்து விடுறீங்க, காசு 500 500 ரூபா கொடுக்குறீங்க. இந்த காசெல்லாம் எவன் வீட்டு காசு? எங்க காசு எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? நீங்க வந்து எங்க காசு எடுத்து எங்களுக்கே கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து முன்ன புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் நான் சொல்றேன், ஒரு நல்ல தலைவர்னு எங்க தலைவரை பாராட்டுறீங்க, அதெல்லாம் எந்த வருத்தமும் எங்களுக்கெல்லாம் இல்லை, பரவாயில்ல, நாங்கள் வரவேற்கிறோம் உங்களை. எங்க தலைவரும் உங்களை வந்து தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப திருப்தியா இருக்குது நீங்க சொல்றதை பார்த்தா. அதே போல ஒரு தரம் எங்களை ஜெயிக்க வைங்க, எங்களை ஜெயிக்க வைங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி பண்ணணும்னா எல்லாம் எங்க அம்மா தலைவரம்மா பார்த்துக்கும், அதெல்லாம் நல்லா செய்யும். ஏன் சில பேர் சொல்றாங்கன்னு நம்பாதீங்க. இந்த திமுக சும்மாவே பொருளை விட்டுட்டு போறாங்க. என்னன்னு இந்த அம்மா பிரமலாத அம்மா சரியில்லை, அந்த அம்மா சரியில்லை, இவங்க என்னத்தை கண்டுபிட்டாங்க எங்க அம்மாவை பத்தி? எங்களுக்கு தான் தெரியும் அந்த அம்மா. நாங்கள் பிறந்தது வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா? நீங்க வந்து ஏதரா கட்சியில வந்து முன்னால வந்துடுவாங்கன்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பி கொடுத்து இந்த அம்மா தான் கொண்டு பிடிச்சி அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை போய் யாராச்சும் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்களா? மருந்து வச்சுட்டாங்க, அதை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாவை பிரபலம் பண்ணி விட்டா மட்டும் நாங்கள் நம்பி போடுவாங்களா ஜனங்க? ஜனங்களுக்கு தெரியும். இவங்க பாருங்க, இந்த தாய்மார்களுக்கு தெரியும். ஒரு ஒரு வந்து ஒருத்தர் வந்து